யார் இந்த நாட்டில் ஊடுருவை? இஸ்லாமியர் ஊடுருவனா? இந்த மண்ணை சேர்ந்தவன், என் தொப்புள் கொடி உறவு, இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடியவன், தூக்கு மேடை ஏறியவன் இஸ்லாமியன். அருணாச்சலம் பகுதிக்குள்ள நுழைஞ்சு 33 இந்திய கிராமங்களுக்கு அவன் சீன மொழியில பெயரிட்டு ராணுவ அடிச்சு தூக்கிட்டு போறான். 56 இன்ச்சு பிரதமர் இந்த நாட்டின் இறையாண்மை பத்தி பாதுகாப்பு பத்தி பேசுறீங்க. நாட்டு பாதுகாப்பு பத்தி பேசுறவங்களுக்கு வெக்கம் கட்ட நாய். என்ன யோக்கியம் இருக்கு உங்களுக்கு? புல்வா போர்ல நீங்களா ஒரு போரை நடத்திக்கிட்டு, ஒரு போலி போர் நடத்தி சொந்த நாட்டு ராணுவ வீரர்களை பலி கொடுத்து விட்டு அந்த ராணுவ மனைவியுடைய தாலியை அறுத்தது யார்? priyanka ghandhi சொல்ற கருத்து, என்னுடைய தாய் இன்றைக்கு தாலி கட்டப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் இந்த நாட்டிற்காக ரத்தம் சிந்திருக்கிறார் என் தந்தை, என் பாட்டி. நீ யார்? மோடி யார்? இதை பத்தி பேச.
55 सालों के लिए कांग्रेस की सरकार रही है। किसी ने आपसे सोना छीना, आपके मंगलसूत्र छीने। इंदिरा गांधी ने अपना सोना, जब जंग हुई थी, अपना सोना देश को दिया। मेरी मां का मंगलसूत्र इस देश को कुर्बान हुआ है।
உன் பிஜேபி எம்பி மகன் காரை ஏத்தி கொண்டான விவசாய 600 விவசாயிகளுடைய தாலியை அறுத்தது யார்? priyanka ghandhi கேள்வி, பதில் சொல்லு. நள்ளிரவில் ஓடியவர் பல காலம் தாண்டி இப்போது தாலிக்குடி பற்றி பேசுகிறார். எனது தாலிக்குடி மீண்டும் கிடைக்குமா? யசோதா பெண். யார்ப்பா யசோதா? முத மனைவி இருக்கா இல்லையா?
யார் சார்?
மோடி நள்ளிரவில் தாலி கட்டி நள்ளிரவில் ஓடிவிட்டார்.
மோடி மனைவியா?
சரி, விடிந்து பார்க்கும்போது எனது தங்க தாலி கொடியை காணவில்லை. அதுபோல முன்பு அவர் தங்கையின் கழுத்து நகையும் நள்ளிரவில் காணவில்லை. எத்தனை தாலி கொடி அறுத்திருக்க பாரு. உங்களுக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல, தைரியம் இல்ல. 56 இன்ச்சு பிரதமர், 56 இன்ச்சு பிரதமரை கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு 9 தடவை வந்தீங்களே, ஏன் ஒரு தடவை மணிப்பூர் மாநிலத்துக்கு நீங்க போயிட்டு வர வேண்டியதானே?
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக நேற்றைய முந்தைய தினம் பார்த்தீங்கன்னாக்க இந்தியா முழுக்க ஒரு பெரிய பேசும் பொருள்னாக்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முக்கியமாக தேர்தல் களத்தில் வந்து காங்கிரஸ்க்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம்களுக்கு வந்து இந்துக்கள் சொத்தை பிடுங்கி தந்து விடுவார், பல பேருடைய தாலியை அறுத்து விடுவார்கள், ஊடுருவக்காரர்களுக்கு அவர் சாதகமாக இருக்கிறார் மாதிரியான பல்வேறு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
முதலில் வந்து போர்க்களத்துல வந்து ஒப்பாரி கூடாது. தேர்தல் களம், இந்த தேர்தல் களத்துல வந்து 10 ஆண்டுகள் இவர் பிரதமராக இருந்திருக்கு. நான் வந்து இன்ன சாதனைகளை பண்ணிருக்கிறேன், 15 லட்சம் ரூபாய் அவர் வீட்டுக்கு கொடுப்பேன், வங்கி கணக்குல வந்துரும் சொன்னார். 2 கோடி இளைஞர்களுக்கு வருடத்துக்கு ஒரு முறை வேலை கொடுப்பேன்னு சொன்னாரு. நான் இந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் இவ்வளவு பெரிய தொழிற்சாலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன், இவ்வளவு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன், பசியில்லா இந்தியா உருவாக்கி இருக்கிறேன். இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைவுனால கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து உத்தரப்பிரதேசம், பீகார், அங்கதான் நான் ஊட்டச்சத்து குறைவான மாநிலங்கள்லாம் நான் ஊட்டச்சத்து அதிகமாக கொடுத்துருக்கேன். இப்படி ஒரு புள்ளி விவர கணக்கை சொல்லுங்க. அதை விட்டுட்டு, அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்திய வரலாற்றுல இவ்வளவு பெரிய ஒரு ஃப்ராடு பிரதமர், ஃப்ராடு, இந்த பிரதமரை வந்து ஃப்ராடு பிரதமர் தான் சொல்ல முடியும். ஜவஹர்லால் நேரு இருந்த இடம், ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, இன்னும் சொன்னா வாஜ்பாயை கூட நான் மதிப்பேன். அந்த இடத்துல ஒரு 420 பக்கா ஒரு ஃப்ராடு ஒரு பிரதமராக உட்கார்ந்துருக்காருன்னா அவர் தான். நீங்க பிரதமர்ன்றது அனைத்து மக்களுக்கான தலைவர். இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கு நீ தான் பாதுகாவல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நான் அதிகமா நேசிக்கிறேன்னு வெக்கங்கெட்ட பிரதமர் பேசுறார் மோடி. என்ன நேசிக்கிறீங்க? சாதி, மதம், இனம், நிறம் இந்த வேறுபாடுகள்லாம் கலைந்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் நான் பாதுகாப்பேன் என்று சொல்ல நீங்க சட்டத்துல பதவி பிரமாணம் எடுக்கிறீங்க. ஆனா இப்ப என்ன வெறுப்பு பிரச்சாரம்? இந்த வெறுப்பு பிரச்சாரம் தமிழ்நாட்டில் பண்ணலையே. ஏன் தமிழ்நாட்டில் பண்ணல? நீங்க 9 தடவை சுத்தி சுத்தி வந்தீங்களே தமிழ்நாட்டில். காலையில அங்க டெல்லியில எந்திரிக்கிறது, பிளேட்லேயே பல்லு விளக்குறது, டீ கோயம்புத்தூர்ல வந்து குடிக்கிறது அண்ணாமலைகிட்ட வாங்கி, மத்தியானம் கோயம்புத்தூர்ல போயிட்டு இது நாகர்கோயிலில் போய் சாப்பிடு, சாயந்தரம் டி நகர்ல போய் டிஃபன் சாப்பிட்றது, ரோடு ஷோ போறது. சொல்லுவாங்க, ஏண்டா ஷோ காட்டுற, உன் ஷோ காட்டுறவெல்லாம் இங்கே எடுக்காரான்னு சொல்லுவான். இவர் ரோடு ஷோ காட்டினார். நான் என்ன கேட்கிறேன், எந்த ஷோவும் காட்டுங்க. இந்தியாவில தமிழ்நாடு மட்டும் தான் இருக்கா? மணிப்பூர்லயே நீங்க வந்து ரோடு ஷோ காட்ட மாட்டேன்ட்டீங்க. ஏன் ரோடு ஷோ உங்களால காட்ட முடியல?
காட்ட முடிய தெம்பு இல்லையே, தைரியம் இல்லையே, உங்களுக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல, தைரியம் இல்ல. 56 இன்ச்சு பிரதமர், 56 இன்ச்சு பிரதமரை கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு 9 தடவை வந்தீங்களே, ஏன் ஒரு தடவை மணிப்பூர் மாநிலத்துக்கு நீங்க போயிட்டு வர வேண்டியதானே? ஏன் நீங்க வந்து ஜம்முக்கு போயிருக்கலாம்ல? ஜம்மு நல்ல ரோடு, குளு குளுன்ற ஊரு, அது கோடை வெப்பம், தமிழ்நாடு வெப்பம் 105 டிகிரி 110 டிகிரி. நீங்க வந்து ஜம்முல போய் ரோடு ஷோ போயிருக்கலாம், ஜம்முன்னு போயிருக்கலாம்ல, காஷ்மீர்ல போயிருக்கலாம்ல. இங்க வந்து இப்படி பேசுறது. அலிகார் பல்கலைக்கழகத்துல போய் என்ன பேசினார் தெரியுமா உங்களுக்கு? இஸ்லாமிய உறவுகளே, நான் சவுதி அரேபிய மன்னரிடம் பேசி இங்கே ஹஜ்ஜி பயணத்துக்கு அதிகமாக விசா கொடுப்பதற்கு ஏற்பாடு பண்ணி என் ஆட்சியில தான் இஸ்லாமிய சவுல அதிக பேர் போக வச்சிருக்கிறேன். இது இங்க இந்த நாடகம் எதுக்கு? இப்ப என்ன நாடகம் பேசுறாரு? சோனியா காந்தியுடைய புதல்வி priyanka ghandhi அருமையா கேட்டிருக்காங்க.
ஆமா, முக்கியமான விஷயம்
உண்மையிலே மான ரோசம் மோடி உப்புல சோறு போட்டு சாப்பிட்றா, சப்பாத்தி சாப்பிடுவான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காரம் அங்கெல்லாம் டெல்லியில நான் பார்க்குற காரம் தான் போடுவாங்க. இவர் கொஞ்சம் காரங்கரம் போட்டு சாப்பிட்டு சப்பாத்தி சாப்பிட்ற மனுஷனா இருந்தா, உடம்புல ரத்தம் ஓடி இருந்தா, priyanka ghandhi கேட்ட கேள்விக்கு ஒரு முழம் கயிறு போதும், அவ்வளவு கேட்டிருக்கு.
என்ன சார் சொல்றீங்க? ம்
நான் இதைத்தான் சொல்ல முடியும். மான ரோசம், மான ரோசம் பிஜேபி காரனுக்கும் கிடையாது, RSS காரனுக்கும் கிடையாது. இந்த சங்கி கூட்டங்களுக்கு தன்மானம் கெட்டவங்க. எவன் ஒருத்தன் பிஜேபின்னு சொல்றானா அவன் மானம் கெட்டவன் அர்த்தம். அதான் நீங்க பார்த்த பிரியங்கா கேட்ட கேள்வி இன்னைக்கு, நீங்க இதயமுள்ள மனிதர்களுடைய மனதை, இதயமுள்ள மனிதருடைய மனதை நிச்சயமாக இதயம் ஒன்று இருந்தா கண்ணீர் வடிக்காம இருக்க முடியாது. தாலி கொடியை பத்தி பேசுறையே, நான் தனிப்பட்ட முறையில் பேசினா அசிங்கமா போகும் மோடிக்கு.
ம் ம்
இன்னைக்கு ஒரு இது வந்திருக்கு வாட்ஸ்அப்ல, அந்த செய்தி எந்த அளவுக்கு
இல்லை சார், தாலியை பற்றி பேசும் முக்கியமான விஷயத்தை சொல்றாரு.
எனது தாலி கொடி திரும்பி கிடைக்குமா? யாரு?
யார் சார்?
பிஜேபி காரனை கேட்கிறேன், மோடி சம்சாரம், உன் மோடியுடைய இல்லத்தரசி, அவங்க கேட்ட கேள்வி இப்போ கேட்டிருக்காங்க, இன்னைக்கு செய்தியா வந்திருக்கு. தாலி கொடி திரும்ப கிடைக்குமா? நள்ளிரவில் தாலி கட்டியவர் சொல்லாமல் வீட்டை விட்டு ஓடிவிட்டார். யாருப்பா?
யார் சார்?
மோடி.
மோடி மனைவியா?
நள்ளிரவில் தாலி கட்டி நள்ளிரவில் ஓடிவிட்டார். சரி, விடிந்து பார்க்கும்போது எனது தங்க தாலி கொடியை காணவில்லை. அதுபோல முன்பு அவர் தங்கையின் கழுத்து நகையும் நள்ளிரவில் காணவில்லை. எத்தனை தாலி கொடி அறுத்திருக்க பாரு. ஓ வீட்டுல கட்டின மனைவி தாலியை காணான்னு சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் பதில் இல்லை. அதோட இன்னைக்கு ஒரு செய்தி கூடுதலா என்ன கிடைக்குதுன்னு கேட்டா, அவர் தங்கையினுடைய மோடி தங்கையுடைய தாலியின் நள்ளிரவில் கழட்டிட்டு ஓடிட்டாராம். நள்ளிரவில் ஓடியவர் பல காலம் தாண்டி இப்போது தாலி கொடி பற்றி பேசுகிறார். எனது தாலி கொடி மீண்டும் கிடைக்குமா? யசோதா பெண். யார்ப்பா யசோதா? முதல் மனைவி இருக்கா இல்லையா? ஒரு தைரியமான ஒரு பிரதமர் நாட்டுக்கு பதில் சொல்லுங்க. உங்க மனைவி இருக்கா இல்லையா? தாலியை பத்தி பேசுற, நீ தாலி கட்டினா இல்லையா? மோடி ஆட்சியில 600 விவசாயிகளுடைய டெல்லியில போராட்டம் நடத்தினாங்களே, அந்த வழியே தான் போவார் பிரதமர். குற்றுயிரும் குலையுருமாக கோடை வெயிலும் மழையிலும் நனைந்து 600 விவசாயிகள் இறந்தார்களே. உன் பிஜேபி எம்பி மகன் காரை ஏத்தி கொண்டான விவசாய 600 விவசாயிகளுடைய தாலியை அறுத்தது யார்? priyanka ghandhi கேள்வி. பதில் சொல்லு. தாலி கொடியை பத்தி பேசிட்டியே, இதுக்கு என்ன பதில்? 600 விவசாயிகளுடைய தாலி. இன்னைக்கு வடக்க இருக்க பத்திரிகையெல்லாம் மாற ஆரம்பிச்சிருச்சு, காத்து மாறி அடிக்குது. இன்னைக்கு வடக்க இருக்கக்கூடிய பத்திரிகைகள் இப்பதான் பிஜேபிக்கு எதிராக சொல்ல முடியாது, இப்பதான் உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான் பிஜேபி உண்மை நிலவரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. priyanka ghandhi அடுத்து கேட்கிறாங்க, என் பாட்டி இந்திரா காந்தி அம்மையார் இந்த நாட்டிற்காக தாலியை கழட்டி 1962 சீன போரின் போது இந்திரா காந்தி வீட்டில் இருந்த நகை சீன போரின் போது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க நாட்டுக்காக தாலியை கலட்டினவங்க. என் அன்னை சோனியா காந்தி, அதுல எங்களுக்கு வேறுபாடுகள், ஈழ பிரச்சனைன்றது வேறு. ஆனா அந்த கருத்து உண்மையா இல்லையா? priyanka ghandhi சொல்ற கருத்து, என்னுடைய தாய் இன்றைக்கு தாலி கலட்டப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் இந்த நாட்டிற்காக ரத்தம் சிந்திருக்கிறார் என் தந்தை, என் பாட்டி. நீ யார், மோடி யார் இதை பத்தி பேச? காங்கிரஸ் வந்து 55 ஆண்டுகள் இந்தியாவில் ஆட்சி செய்திருக்கு. யார் தாலி அறுத்திருக்காங்க? எத்தனை ராணுவங்களுடைய உயிரை நீங்க பறிச்சிருக்கீங்க, தாலி அறுத்திருக்கீங்க? புல்வா போர்ல நீங்களா ஒரு போரை நடத்திக்கிட்டு, ஒரு போலி போர் நடத்தி சொந்த நாட்டு ராணுவ வீரர்களை பலி கொடுத்து விட்டு அந்த ராணுவனுடைய மனைவியுடைய தாலியை அறுத்தது யார்? ராணுவ தாலிகளை அறுத்தது, விவசாயிகளுடைய தாலிகளை அறுத்தது.
மணிப்பூர்
2 பெண்கள் நிர்வாணமா போனாங்களே, அவங்க தாலியை பற்றி மோடி பேசியது உண்டா? நாடாளுமன்ற விவாதத்தில் அந்த விதமா பேச தயாரா இருந்தீங்களா? இந்த வரைக்கும் மணிப்பூர் சென்றிருக்கீங்களா? மணிப்பூர்ல இன்றைக்கு வரைக்கும் கலவரம், துப்பாக்கி சண்டை. இந்தியாவில 10 ஆண்டுகளில் பல ஆயிரக்கணக்கான விவசாயிகள், தொழிலாளர்கள், ராணுவ வீரர்கள், பெண்கள் அனைவருடைய தாலி அறுத்த குலகார பாவி கூட்டம் தான் இந்த மோடி கூட்டம், இந்த ஆண்டியும் போண்டியும் சங்கிகள் கூட்டம். நீ வந்து தாலியை பத்தி பேசுற, வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ற. இன்னைக்கு நீங்க வந்து காங்கிரஸ் கட்சி வந்து இஸ்லாமியர்களுக்கு எஸ்சி கிட்ட எஸ்டி கிட்ட இருந்த இடஒதுக்கீடை பதுக்கி கொடுத்தாங்க.
சொல்றாங்க.
இடஒதுக்கீடை பத்தி பேசுறதுக்கு உனக்கு யோக்கியதை இருக்கா? இடஒதுக்கீடை கொடுத்தது யார், வாங்கி கொடுத்தது யார்? தமிழ்நாட்டில் நீ வந்து பேசிட்டு போறல, 1000 பேச்சு பேசுறீங்கள மோடி, அனைத்து ஜாதி அரசியல் சட்டத்தை பாஜக ஆதரிக்கும் சொல்லு பாப்பா. இடஒதுக்கீடை பத்தி பேசுங்க. இடஒதுக்கீடை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை தகுதி இருக்கு? வரலாறு படிச்சு பேசுங்க, இல்ல வரலாறு தெரிஞ்சு பேசுங்கம்மா. தமிழ் இசைன்னு பேரை வச்சுக்கிட்டு தமிழுக்கு இம்சையா இருக்காதீங்க. யார் இந்த நாட்டுல ஊடுருவை இஸ்லாமியர் ஊடுருவனா?
இந்த மண்ணை சேர்ந்தவன், என் தொப்புள் கொடி உறவு, இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடியவன், தூக்கு மேடை ஏறியவன் இஸ்லாமியன். இந்த நாட்டில் வந்து கதர் போடுற பாத்தீங்களா? கதர் உங்க அப்பா குமரியானந்தனை கேளுங்க, கதர் எப்படி வந்துச்சுன்னு. உங்க அப்பாவுக்கு தெரியும் அந்த வரலாறு. மகாத்மா காந்தி கிட்ட ரம்ஜான் நோம்பின் போது 30 நாள் விரதம் இருந்து மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய சகோதரி நெய்த துணிதான் கதர். இந்த கதரை கண்டுபிடிச்சது இஸ்லாமிய சகோதரி, என் இஸ்லாமியன், என் உறவுக்காரன், ரத்தத்துக்காரன். அவன் இந்த மண்ணை சேர்ந்தவன், இந்த பண்பாட்டை சேர்ந்தவன். இந்த தேசிய கொடி இன்றைக்கு பறக்குது என்று சொன்னால் அது என் ஆறுயிர் சகோதரன், என் ரத்த உறவு இஸ்லாமியன். இஸ்லாம் ஆனவன் உன்னால் நீ அவனை தீண்டத்தார் என்று சொன்னாய், நீ அவனை தெருவில் நடக்கக்கூடாது என்று சொன்னாய், அவனை நீ படிக்கக்கூடாது என்று சொன்னாய், அவனை மனிதனின் கீழாக மதித்தாய். அவன் இஸ்லாம் ஆனான், கிறிஸ்துவன் ஆனான். ஏன் கிறிஸ்துவன் ஆனா? நீ அவனை சூத்திரன் என்று சொன்னாய்.
அப்போ ஊடுருவக்காரர்கள் யாரை சார் சொல்றீங்க?
ஊடுருவல் யார்? கைபர் போல் கணவாய் வழியாக இந்த நாட்டில் வெள்ளை தோல் வியாபாரம் செய்வதற்கு வந்த ஆரிய கூட்டம், பார்ப்பன கூட்டம். இந்த பார்ப்பன கூட்டம் தான் ஊடுருவல் கூட்டம். நீ அந்த ஊடுருவல் கூட்டத்துக்கு தான் இந்த நாட்டை அடமானம் வைக்கிறதுக்கு மோடி கூட்டமும் RSS சதி செய்கிறது. நீ அதை திசை மாற்றுவதற்காக ஜவஹர்லால் நேருவை பற்றி பேசுகிற. உலக நாடுகளில் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் படித்தவர் ஜவஹர்லால் நேரு. நான் மோடியை கேட்கிறேன், பிரதமரை கேட்கிறேன், நேரடியாக கேட்கிறேன், நீங்க படிச்ச சான்றிதழ் சர்டிபிகேட் இது வரைக்கும் ஒழுங்கா காட்டிருக்கீங்களா? ஜவஹர்லால் நேரு உலக நாடுகளில் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் படித்த மேதாவி. இந்த நாட்டின் விடுதலைக்காக 10 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். நீங்க யார்? இந்த நாட்டின் விடுதலை கிடைக்க கூடாது, இந்த நாட்டின் விடுதலை கூடாது என்று சொன்ன கோல்வாக்கார் கூட்டத்தை ஆதரித்தவர், சாவார்கர் கூட்டத்தை ஆதரித்த கூட்டம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று படையெடுத்து வந்த போது, அஸ்ஸாம் வழியாக வந்தபோது, இந்தியாவிலே தெற்கே முத்துராமலிங்க தேவர் நம்முடைய போஸ் அவர்களுக்கு படை திரட்டிய நேரத்தில் நீங்க என்ன சொன்னீங்க? சாவார்கர் கூட்டம், கோல்வார்கர் கூட்டம், பாஜக கூட்டம், மோடி கூட்டம், இந்த நாட்டின் சுதந்திரத்தை இறையாண்மை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் முத்துராமலிங்க தேவர் படையை எதிர்த்து இங்கே படை திரள வேண்டும், வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக சொல்லி வெள்ளைக்காரன் கூலி வாங்கி பிழைப்பு நடத்திய சாவார்கர் கூட்டம். நீங்க யாரை பத்தி பேசுறீங்க? இந்திரா காந்தி அம்மையாருடைய தியாகம் என்ன? நாட்டில் வந்து சீனாவை விரட்டி அடித்தவர் இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது.
இன்னைக்கு என்ன, அருணாச்சலம் பகுதிக்குள்ள நுழைஞ்சு 33 இந்திய கிராமங்களுக்கு அவன் சீன மொழியில பெயரிட்டு குழா போட்டு போரிங் போட்டு கக்கசு போட்டு குடியேறிட்டான். ராணுவ அடிச்சு தூக்கிட்டு போறான். 56 இன்ச்சு பிரதமர் இந்த நாட்டின் இறையாண்மை பத்தி பாதுகாப்பு பத்தி பேசுறீங்க. நாட்டு பாதுகாப்பு பத்தி பேசுறவங்களுக்கு வெக்கம் கட்ட நாய். என்ன யோக்கியம் இருக்கு உங்களுக்கு? இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை பேசுறீங்களா நீங்க? இஸ்லாமிய யார் அந்நியனாம
இல்லை சார், ஒரு பிரதமரே அப்படி பேசுறாருன்னா அதில் கொஞ்சம் கூட உண்மை சார்.
பிரதமர் பேசுறாருன்னா அந்த அவர் வளர்ந்த இடம் சாக்கடை.
இல்லை சார், பிரதமரே அப்படி பேசுறாரு, அதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை. இறுதி என்ன சார் சொல்ல வரீங்க?
இறுதியா என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, பிரதமர் வந்து யாகாவராய் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு எல்லா இடத்துலையும் வள்ளுவருடைய குரலை பேசுறீங்க. வெறுப்பு நாக்கை வைத்துக் கொண்டு தோல்வி பயத்தால் இந்தியாவில் இன்றைக்கு பாஜக வெறுப்பு பிரச்சாரத்தை கக்குகிறது. நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், ஆனந்த பவன் உங்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அது கங்கை நதிக்கரையில் தன்னுடைய மகனுக்காக பெரிய அரண்மனையை கட்டினார் மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேருக்காக. அந்த ஆனந்த பவனை நாட்டுக்கு அர்ப்பணித்தவர் மோதிலால் நேரு. நீ என்ன நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்க? அதானிக்கு அம்பானிக்கு இந்த நாட்டை அர்ப்பணித்த கூட்டம் நீங்க. நீங்க இஸ்லாமியர்களை பார்த்து வெறுப்பு பிரச்சாரம் செய்றீங்க. இதோடைய எல்லை இருக்கு. இந்த எல்லை மீறி பிரதமர் செல்லுகிறார். மோசமான விளைவுகளை இந்த தேர்தலில் பாஜக சந்திக்கும்.
நன்றி சார்.
நன்றி.